ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீகா எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தில், நீ எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இந்த நாட்களில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ல அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன். உன் வாழ்க்கை என்ன அதிசயத்தை எதிர்பார்த்து நிற்க கொண்டிருக்கிறாயோ, என்ன அதிசயம் நிறைவேற வேண்டும் நடந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கையோ, அதை நிறைவேற்றி முடிக்கிற தேவனாய் கர்த்தரோடு கூட இருக்கிறார். ஐயோ, இதுவரைக்கும் என் வாழ்க்கை அற்புதம் நடக்கவில்லையே, அதிசயம் நடக்கவில்லையே, எதிர்பார்த்த நன்மையை தேடி வரவில்லை என்று மனம் கலங்கி கொண்டிருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்றார், மனே, மகளே, மகனே, ஊழியரே, தேவ பிள்ளையே, குடும்ப தலைவனே, தலைவியை, பிள்ளைகளை கலங்காதுங்கள். உனக்குள்ள இருக்கிற தானியேலுக்கு பத்து மடங்கு சாமர்த்தியம் கொடுத்தது போல உன் வாழ்க்கையில பத்து மடங்கு சாமர்த்தியத்தை கொடுத்து உன்னை அதிசயங்களை காணப்படுவார். கண்கள் காணாத, பார்க்க முடியாத அதிசயங்கள், காது கேட்க முடியாத காரியத்தை கேட்கத்தக்க அபிஷேகத்தை அதிசயத்தை செய்ய வல்லமுள்ள தேவனோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துற தகப்பனோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.